அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த நண்பர்களே, சகோதரர்களே, சிலர் திடீர்னு கால் பண்ணி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி மெசஞ்சரில் வந்து எங்களோட ஏரியாவில் இத்தனை பாதிக்கப்பட்ட மக்கள் முப்பது பேர், முப்பது குடும்பம், இருபது குடும்பம், பத்து குடும்பம், நாற்பது குடும்பம்னு சொல்லி கொண்டு வந்து உதவிகளை கேட்குறாங்க. அவர்களுக்கு பள்ளியாலையும் எந்த உதவியும் செய்யப்படலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் அவர்களுடைய ஏரியாவை கண்டறிஞ்சு அதற்கு பொறுப்பான மஸ்ஜிதுகளை அவர்களுடைய நம்பரை கொடுத்து அவர்களோடு கனெக்ட் பண்ணி விட பார்க்கும்போது அவர்கள் மெதுவாக நழுவி போய்விடுகிறார்கள், பதிலேயே காணாமல் ஓடி போய்விடுகிறார்கள். அப்போ இவர்களுடைய நோக்கம் என்ன? இப்படிப்பட்டவர்களிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஏனென்றால் நீங்கள் கஷ்டப்பட்டு வெளிநாடுகளில் சம்பாதிக்கிற காசு இந்த மாதிரி ஆட்களுக்கு கொடுத்து ஏமாந்து கொள்ளாதீங்க. தனிப்பட்ட ரீதியாகவும் வராங்க. நானும் வேலைக்கு போகல, பல கிழமைகளாக எனக்கும் வேலை இல்லை, என்னுடைய பொஸ்ஸுடைய கடை மூடி, ஃபேக்ட்ரி மூடி இப்படின்னு சொல்லி கொண்டு வரக்கூடியவங்களுக்கும் கூட உங்களுக்கு என்ன செய்யலாம், அந்த பள்ளி நிர்வாகங்களை தொடர்பு கொண்டு இப்படி ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, அதை கொஞ்சம் தேடி பார்த்து ஊர்ஜிதப்படுத்தி சொல்லுங்கன்னு அந்த பள்ளி நிர்வாகத்தினூடாக, அந்த ஊர் பள்ளிவாசலினூடாக, ஜமாத்தினூடாக தான் நீங்கள் வெரிஃபை பண்ணணும் வெளிநாட்டில் இருந்தால். அப்போ தனிப்பட்டவர்கள் வந்து கேட்டோன்னே அள்ளி கொடுக்க அப்படி ஒரு பெரிய தயாளத்தன்மை படைச்ச கஜானா இல்லையே எங்களுடைய கஜானாக்கள். நாங்களும் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவர்கள் தானே. அப்போ இது ஒரு புறம் இப்படி இருக்க, இன்னொரு புறம் எப்படின்னு சொன்னால், என்னதான் நாங்கள் ஆரம்பத்திலேருந்தே மக்களை அவேர்னஸ் பண்ணி சொல்லிக்கொண்டே இருந்தாலும் எங்கெங்கே தேவையுள்ள மக்கள் இருக்கிறாங்களோ அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளி வாசல்கள் அவர்கள்தான் இன்று நூற்றுக்கு தொண்ணூத்தொன்பது வீதம் இறங்கி வேலை செய்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட பள்ளிவாசல்களை இனங்கண்டு அந்த பகுதி மக்கள்களுக்கு அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய வேலை திட்டங்களுக்கு முழு உலகத்திலிருந்து மக்கள் உதவி வருகிறார்கள். ஆனால் இந்த நிலையில சிலர் என்ன செய்யறாங்கண்டா, அந்த பள்ளி வாசல்களுக்கு வர வேண்டிய நிதியங்களை மற்ற மற்ற அமைப்புகளுக்கும் ஃபெடரேஷன்களுக்கும் ஆர்கனைசேஷன்களுக்கும் அதை வருடிக்கொண்டு அதன் மூலமாக பேனரை காட்டி அதன் மூலமாக அவர்களுடைய பேனர்களை ப்ரொமோட் பண்ணிவிட்டு அவர்களுடைய பேனருக்கு கீழால இந்த உதவிகளை கொண்டு சேர்க்க முனைகிறார்கள். ஏன், எதற்காக இப்படி செய்ய வேண்டும்? மூக்கை இப்படி சுத்தி முடிக்கணுமா? மூக்கை இப்படி பிடிக்கிறதுக்கு இருக்கும் போது என்னத்துக்கு இப்படி சுத்தி பிடிக்கணும்? இன்றைக்கு இலங்கையில பரவலாக பாதிக்கப்பட்ட கம்பல, பதுல்ல, நுவரெலிய, இன்னும் இங்கால பக்கம் நீர்கொழும்பு, புத்தளம், மூதூர், கிண்ணியா, கொழும்பு, வெல்லம்பிட்டி, கொலன்னாவை எல்லா பகுதியிலும் மஸ்ஜிதுகள் உயிர் பெற்று இறங்கி வேலை செய்கிறாங்க. அந்த மஸ்ஜித் நிர்வாகிகளோடு அந்த ஊரில் உள்ள யூத் சொசைட்டி ஒன்றிணைங்க. ஜம்மியத்துல் உலமாவுல எத்தனையோ கிளைகள் இருக்குது. ஜம்மியத்துல் உலமா உள்ள கிளைகள் அந்தந்த பகுதி நிர்வாகிகளோடு ஒன்றிணைங்க. இந்த வேலை திட்டத்தை முன்னின்று நடத்துங்க. ஆனால் காசு எங்க போகணும்? அந்த பகுதியில் உள்ள ஜும்மா பள்ளிவாசலுக்கு தான் போகணும். குட்டி குட்டி மஹல்லாக்கள் உள்ளடக்கிய ஒரு பெரும் மஸ்ஜித் இருந்தால் அந்த மஸ்ஜிதூடாக அந்த எல்லா குட்டி குட்டி மஹல்லாக்களையும் உள்ளடக்கப்பட்டு பெரிய வேலைப்பாட்டை அவர்களால் செய்யலாம். எனவே இந்த நேரத்தில் ஜம்மியத்துல் உலமாவுக்கு காசு அனுப்புவதும், மற்ற மற்ற ஃபெடரேஷன்களுக்கு காசு அனுப்புவதும், அல்லது சில ஹாஜியார்மார்களுடைய தனிப்பட்ட அவர்களுடைய ஆர்கனைசேஷன்ஸுக்கு காசு அனுப்புவதும், மூக்கை நீங்கள் இப்படி பிடிக்க முடியுமான மூக்கை இப்படி பிடிக்கிறது போலதான் எனக்கு தோணுகிறது. எனவே அந்த வேலையும் யாரும் செய்யாதீர்கள். ஜம்மியத்துல் உலமா நீங்கள் கோஆர்டினேட் பண்ணுவது நியாயம். நீங்கள் கிளைகளை கொண்டு இந்த பள்ளிவாசல்களோடு இணைந்து வேலை செய்வது நாங்கள் வரவேற்கிறோம், அதற்குரிய மரியாதையை செலுத்துகிறோம். ஆனால் தயவு செய்து இப்போது ஜம்மியாவுக்கு காசை போட்டு அங்கிருந்து இங்கு ஒரு பள்ளிகளுக்கு அப்படி கொடுக்காமல், நாங்களும் நிச்சயமாக ஜம்மியத்துல் உலமாவை தலைமை பீடமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். நாங்கள் அவர்களை மதிக்கிறோம், மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த வெள்ள நிவாரணத்தின் போது, மண் சரிவின் போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனுக்குடனே அந்தந்த பள்ளி நிர்வாகத்துக்கு காசு போய் சேர்ந்தால் மட்டுமே அந்த மக்களுடைய கண்ணீர் துடைப்பும் தேவையும் நிறைவேறும் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. எனவே தயவு செய்து இந்த விஷயத்தை சிந்திங்க. கொடுக்கக்கூடியவர்களுடைய நீயத்தை யோசிங்களே. கொடுக்கக்கூடிய நீயத்து, இவர் இப்ப கம்பளையில் உள்ள மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு கொடுக்கணும்னா அந்த பள்ளிவாசல் தான் சூட்டபிள் ஆனது. இப்ப இந்த இடத்துல போய் ஜம்மியாவுடைய சென்ட்ரலுக்கு அனுப்பும் போது அந்த காசு எங்க போகுது, யாருக்கு போகுது, அது அவருடைய நோக்கம் எண்ணம் நிறைவேற போவதில்லை. அது சரியான முறையில் விநியோகிக்கப்படுமாக இருந்தால் அவர்கள் ஒவ்வொரு காசு அனுப்பக்கூடியவர்களுடைய தேவையையும் கரிசனை கொண்டு அவற்றை கேட்டு தெரிந்து எங்க அனுப்பணுமோ அப்படி பிரிக்கணும். அப்படி மூக்கை சுற்றி பிடிக்க தேவையில்லை. அதனால அல்லாவுக்காக வெளிநாடுகளிலிருந்து காசுகளை பணங்களை அனுப்பக்கூடியவர்கள் நீங்கள் தயவு செய்து உங்களுடைய கஷ்டப்பட்டு உழைக்கிற காசு அந்தந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு போய் சேரும் வண்ணம் அந்தந்த பள்ளி நிர்வாகங்களுக்கு அனுப்புங்க. அந்தந்த பள்ளி நிர்வாகத்தோட ஜம்மியத்துல் உலமாவுடைய கிளைகள், மஸ்ஜித் ஃபெடரேஷன்கள், அந்த ஊர் பள்ளி நிர்வாகம் எல்லோரும் ஒன்றிணைந்து அந்த பணங்களை கொண்டு அந்த ஊரில் பாதிக்கப்பட்ட, கடுமையாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிகளை முதலாவது செய்யட்டும். மேலதிகமாக காசுகள் வந்தால் பரவலாக கஷ்டப்படக்கூடிய வேலைக்கு போகாதவர்கள் எல்லோருக்கும் சேர்த்து இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட உதவிகளை செய்து கொள்ளட்டும். எனவே இந்த வெள்ள அனர்த்தத்தால் வந்த இந்த கஷ்டம் துன்பத்தின் போது நேரடியாக அந்த மக்களுக்கு உதவும் அந்த நல்ல சிந்தனையோடு அல்லாஹ் தாலா நம்மை வைத்துக் கொள்வானாக. நேரடியாக அந்த மக்களுக்கு உதவும் வண்ணம் எல்லோரும் சிந்தித்து செயலாற்றுங்கள். தயவு செய்து உங்களுடைய கஷ்டப்பட்ட காசுகளை தனிநபர்கள் சுரண்ட முனைகிறார்கள், தரகர்கள் சுரண்ட முனைகிறார்கள், சிலர் பேரை போட்டுக்கொள்ள மதிப்பு குழப்பத்தில் அலைகிறார்கள். இவர்களுக்கெல்லாம் நீங்கள் உறுதுணையாக போய்விட வேண்டாம்.
அந்த கஷ்டப்பட்ட மக்களுக்கு அவர்கள் வீடு வாசல்களில் சென்று நிம்மதியாக சிறிது காலம் நீங்கள் அனுப்பும் பணங்களை காசுகளை கொண்டு அந்த பொருட்களை கொண்டு அவர்கள் வயிறார ரெண்டு நேரம் உண்டு நிம்மதியாக கொஞ்சம் அவர்கள் எப்படி தலை தூக்குவது என்பதை சிந்திக்க ஒரு அவகாசத்தை கொடுப்பதற்கு எல்லோரும் சரியான முறையில் உங்களுடைய சதக்காக்களை கொண்டு சேருங்கள் என்று அன்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நான் அஸ்வினி சாம்டீன். இன்னொரு காணொலி சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.